கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கிறார் இதுதான் மிக மிக முக்கியமா இருக்கு அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து நிவாரணம் கொடுப்போம் புயல் வெள்ளம் இப்படி போன்ற இயற்கை சீற்றத்தால் பேரிடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விளைச்சல் சேதமடைந்தால் அதற்கு நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக பயிர் இன்சூரன்ஸ் மூலமாக அதிகமா இழப்பீட்டு தொகை பெற்று தான் அதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள் போய் பார்க்கும் போது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்துல விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்கோம்னா எங்களுக்கு இந்த மாதிரி பலமுறை முறை அப்படியே இந்த ஆட்சியில எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கல ஒரு கருத்து சொன்னாங்க ஓடுவதில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சடங்குல கூட முறைகேடு நடந்திருக்கு அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகள் நடந்திருக்கு ஊழியர்களே சொல்றாங்க அது பத்தி சார் இருக்கிற மூட்டை இதுதான் நீ இது சொன்னீங்களா இன்னும் நின்று போயிடும் இதை வச்சுட்டு இப்ப இருக்கிற மூட்டை எடுக்க மாட்டாங்க புரியுதுங்களா ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு இருக்கிறான் கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கிறான் என்னைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா இத காரணம் காட்டி அப்படி போட்டுருவாங்க அப்புறம் இருக்கிற நல்ல கொள்முல் செய்ய முடியாது முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முல் செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள் முளைத்திருக்குது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படுத்தினார்களோ அந்த விவசாயிகள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு இருந்த நெற்பயிர்கள் முளைச்சு போச்சு அந்த லைல முளைச்சிட்டு இருக்கு நெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்டறிச்சு அவர்களுக்கும் நிவாரண இந்த அரசு

இழப்பீடும் கொடுத்து இந்த வெள்ளம் செய்த வந்து குறை மழை தொடங்கி தான் அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து சனி தேங்குது இதுக்கு முக்கியமா என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க அதே மாதிரி குறுவை சாகுபடிக்கு வந்து காப்பீடு திட்டத்தில் வந்து பல முறைகேடுகள் இருக்கிறதாவும் விவசாயிகள் தரப்ப தெரியும் அதிமுக ஆட்சி இருக்கின்ற நல்ல தூர் வாரணும் தூர் வாரிகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் படிஞ்சிடும் இந்த ஆட்சியில முறையா தூர் வாரல ஒண்ணு இரண்டாவது பயிர் காப்பீட்டு சொன்னீங்க அதிமுக ஆட்சியில் முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் எப்பொழுது சேதம் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அண்ணா அதிமுக அரசு இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சிதுன்னா அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசு அதெல்லாம் அவருடைய கருத்து சொந்த கருத்து ஒவ்வொரு கட்சி எங்க கட்சி இருக்கானு ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க அதை விடுங்க முக்கியமான விஷயத்துக்கு பாருங்க விவசாயுடைய பிரச்சனைக்குதான் நான் வந்திருக்கிறேன்